உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் பர்சில் எப்பொழுதும் பணம் நிறைந்து இருக்க வேண்டியுமா? இந்த பொருட்களை பர்சில் வைத்திருங்கள் போதும். எந்த பொருளை பர்ஸில் வச்சிருந்தோன்னா பணம் நிரம்பி வழிஞ்சிட்டே இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பணம் அப்படின்றால் பிணம் கூட வாய்த்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணத்துக்கு இன்னைக்கு காலத்துல நம்ம எல்லாருமே அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுக்குறோம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பணத்துக்கு அதிகமாக தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்ம பர்ஸில் எப்போவுமே பணம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஏதோ ஒரு டக்குன்னு நம்மளுடைய தேவைகளுக்கோ எதுக்காவது ஒன்றுக்கு நமக்கு பணம் அப்படின்றது பர்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். நம்ம வந்து சில நேரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சும் கூட அந்த பணம் நம்ம பர்ஸில் நிற்காம ஏதாவது ஒரு வகையில் வீண் செலவுகள் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த வீண் செலவுகளை தவிர்த்து சேமிப்பு அப்படின்றது ஒன்று நமக்கு வரணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய வாஸ்து சாஸ்திரத்தைப்படி சில வழிகள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த விஷயங்களை நம்ம செய்கிறதன் மூலமாக உங்களுக்கு பணம் வந்து உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஸோ பர்ஸில் வந்து பணம் எப்போவுமே நிரம்பியே இருக்கும். அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே சுக்கிரனுடைய அருளும் மகாலட்சுமியுடைய அருளும் நிறைந்திருக்கணும். ஸோ அப்போ சுக்கிரனுடைய அருள் வேணும் அப்படின்னா அவருக்கு உகந்த பொருட்கள் வைக்கணும். அந்த வகையில் சுக்கிரனுக்கு உரிய உலோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளி. ஸோ வெள்ளியில் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு சின்ன காயின் கூட வாங்கிக்கோங்க. ஒரு 100 ரூபாய் கிட்ட தான் வரும். ஒரு காயின் வாங்கி உங்கள் பர்ஸில் எப்போவுமே வச்சுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி அதை பணப்பையில் நீங்கள் உங்கள் பர்ஸில் வைக்கிறதுக்கு முன்னாடி மகாலட்சுமி கிட்ட வச்சு வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அங்கே உங்களுக்கு லக்ஷ்மியுடைய அருளும் கிடைக்கும், குபேரனுடைய அருளும் கிடைக்கும். இதனால பணத்தட்டுப்பாடு அப்படின்றது உங்களுக்கு இருக்காது. பணம் அப்படின்றது உங்ககிட்ட பெருகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களை எல்லாமே வைக்கலாம். இப்போ லக்ஷ்மிக்கு உகந்த பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், தாமரை. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா தாமரையுடைய விதைகள் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்போ அந்த விதைகளை கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை பணம் எங்கே வைப்பீங்களோ அங்கே போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா நிதி ஆதாயம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததான் என்ன பண்ணலான்னா மகாலட்சுமியுடைய படம் அதை வந்து உங்கள் ஃபோட்டோ வந்து நீங்கள் எப்போவுமே வச்சுருந்தீங்க அப்படின்னா பொருளாதார பற்றாக்குறை அப்படின்றது நீங்கும். அதுலேயும் லக்ஷ்மி தேவி தாமரை மலர் மேலே உட்கார்ந்துருக்க மாதிரி படத்தை நீங்கள் வந்து பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய எந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னாலுமே நல்ல ஒரு பலன் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி லக்ஷ்மிக்கு உகந்தது அப்படின்னா ஸ்ரீ யந்திரம். ஸோ அந்த ஸ்ரீ யந்திரத்தை பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ நீங்கள் வந்து வச்சிருக்கும் போது அது நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணும். அதனால் உங்களுக்கு வந்து நிதி வாய்ப்புகள் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காயுமே மகாலட்சுமியுடைய அம்சமாக தான் கருதப்படுது. அதனால தான் மகாலட்சுமிக்கு ஏலக்காய் மாலையெல்லாம் சாத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை அழித்து நேர்மறை சக்திகளை ஈர்க்கு. அதனால் வந்து பர்ஸில் எப்போவுமே இதை வச்சிருக்கும் போது பண வரவு அப்படின்றது நமக்கு சரளமாக இருக்கும். பணம் வந்து விரயமாகாமல் இருக்கும். அதே மாதிரி லவங்கப்பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 10 ரூபாய் தாழை வந்து அதில் லவங்கப்பட்டையை சுற்றி அந்த குச்சியை சுற்றி நீங்கள் வந்து 10 ரூபாயை அந்த நோட்டை வச்சுட்டு அதை முடிச்சு போட்டு நீங்கள் வந்து பர்ஸில் வந்து வச்சிங்க அப்படின்னா பண வரவு அப்படின்றது எப்பொழுதுமே உங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி புதினா இலைகளுமே வைக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பச்சை கற்பூரம் அதை வந்து ஒரு சின்ன பேப்பரில் வந்து போட்டு மடித்து அதை எப்போவுமே பர்ஸில் வச்சுருந்தீங்கன்னா அங்கே பணம் வந்து குறையாது, பணம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த பச்சை கற்பூரத்துக்கு உடைய வாசனைக்கு பார்த்திங்கன்னா நல்ல நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். அந்த வாசம் இருக்க இருக்க உங்களுக்கு பணம் அப்படின்றது நிச்சயமாக பெருகி கொண்டே இருக்கும். அதே மாதிரி அரிசி இருக்குது பார்த்திங்கன்னா பச்சரிசி, அது வந்து அன்னலட்சுமியாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அரிசியை எப்போவுமே நீங்கள் பர்ஸில் வச்சுருக்கிறதுனால நல்ல பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி போடுறதுனால உங்களுக்கு இந்த என்ன சொல்கிறது, இந்த நேர்மறை ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அரச மரத்துடைய இலைகள் அதை வந்து எடுத்துகிட்டு வந்து பர்ஸில் வைக்கிறதுனாலையும் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.